Bro kabaddi final. இந்த ப்ரோ கபடி ஃபைனல் மேட்ச்சில் நம்ம Haryana Steelers versus Patna Pirates match இருக்க போகுது. இந்த ஃபைனலில் யார் வின் பண்ண போகிறாங்க தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த டீமுக்கு அதிகமான அட்வான்டேஜஸ் இருக்குது, எந்த டீமுக்கு அதிகமான டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது, எந்த இடத்துல வீக்காக இருக்காங்க, எந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கான்ற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, லைக் பண்ணால் லைக் பண்ணி விட்டுருங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செமிஃபைனல் மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸும் பட்னா பைரேட்ஸும் இந்த இடத்துக்கு ரொம்ப ஈஸியெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க. அந்த இடத்துக்கு வரத்துக்கு ரொம்பவே போராடி தான் வந்திருப்பாங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் என்னதான் அந்த நம்பர் 1 பொசிஷனில் இருந்தாலும் இந்த செமிஃபைனல் ரொம்பவே கஷ்டப்பட்டு போராடி தான் இந்த ஃபைனலுக்கு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பட்னா பைரேட்ஸுமே இந்த ஃபைனலுக்கு சாதாரணமான வரல. நம்ம டபாங் டெல்லியோட கடைசி நொடி வரைக்கும் போராடி தான் இந்த ஃபைனல் வாய்ப்பை உறுதி செஞ்சாங்க நம்மளோட பட்னா பைரேட்ஸ். எப்படியோ இந்த ஃபைனலுக்கு இந்த ரெண்டு டீமும் வந்துட்டாங்க. கண்டிப்பாக இந்த ஃபைனல் மேட்ச்ன்றது ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக தான் போக போகுது. சரி இப்போ இந்த ரெண்டு டீமும் பற்றி நம்ம அனலைசிஸ் பண்ணிடலாம். சரி இந்த சீசனில் இந்த ரெண்டு டீமும் ரெண்டு தடவை மோதிருக்காங்க இந்த சீசனில். ஆனால் இந்த ரெண்டு மேட்சுமே வின் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். இந்த ரெண்டு டீமும் இந்த சீசனில் ஃபர்ஸ்ட் மேட்ச் மோதும் போது பட்னா பைரேட்ஸ் 32 பாயிண்ட், நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் 37 பாயிண்ட் எடுத்து இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ். அதே மாதிரி இந்த ரெண்டு டீமும் இந்த சீசனில் ரெண்டாவது தடவை மோதும் போது நம்ம பட்னா பைரேட்ஸ் 36 பாயிண்ட், நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் 42 பாயிண்ட் எடுத்து இந்த மேட்சையும் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் வின் பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச் கடைசி சமயத்தில் ஒரு மிகப்பெரிய சண்டையில் போனுச்சுன்னு தான் சொல்லியாகணும். அதான் இந்த ஃபைனலில் யார் பழித்திருக்கான்றதை பார்த்துடலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு டீமுக்கான ஹெட் டு ஹெட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த PK லிஸ்ட்டில் மொத்தம் இது வரைக்கும் 12 மேட்சஸ் மோதிருக்காங்க இந்த ரெண்டு டீமும். அதில் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் 7 மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பட்னா பைரேட்ஸ் 5 மேட்சஸ் வின் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி தோல்வின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் 5 மேட்சஸ் தோற்றுருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பட்னா பைரேட்ஸ் 7 மேட்சஸ் தோற்றுருக்காங்க. மொத்தத்தில் இந்த ரெக்கார்ட்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் டாப்பில் இருக்காங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் முக்கியமே கிடையாது. ஏன்னா இந்த ஃபைனல் மேட்ச்ன்றது அண்டர் ப்ரெஷரான மேட்ச்சு. யார் வேணால் என்னென்ன பண்ணலாம். நம்ம கணக்கு போட்டு வச்சிருந்த முக்கியமான பிளேயர் கூட இந்த ஃபைனலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் போகலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸை கூட எடுத்துக்கோங்களேன். நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் லாஸ்ட்டாக இருந்த செமிஃபைனல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷராக தான் ஆடிருப்பாங்க நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ். அந்த மேட்ச்சில் குறிப்பாக சொன்னால் ரொம்பவே நர்வஸாக ஆடிருப்பாங்கன்னு தான் சொல்லியாகணும். நான் ஏன் இந்த ப்ரெஷரை பற்றி சொல்கிறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் இதுக்கு முன்னாடி ஃபைனல்ன்றது ஆடி இருப்பாங்க. அந்த ஃபைனலில் நம்ம புனேடியோட தோல்வியை தள்ளியிருப்பாங்க நம்முடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ். அதே மாதிரி இந்த ஃபைனலும் ஆயிடுமோன்னு அப்படி திங்கிங் பண்ணால் கண்டிப்பாக காலி தான். நம்ம ஜெய்தீப் தையா கூட இந்த செமிஃபைனல் மேட்சை திங்க் பண்ணிப்பாரு போல். மேட்ச் பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் என்ன பண்ணாருன்னு. மொத்தத்தில் நம்முடைய ஹரியானா ஸ்டீலர்ஸையும் பட்னா பைரேட்ஸையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா யங்ஸ்டர்ஸ் நிறைஞ்ச டீமு. அதனால தான் அவங்க இந்த ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஃபெண்டிங்க்கு பேர் போன டீமு. அந்த மாதிரி நம்ம பட்னா பைரேட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரைடிங்க்கு பேர் போன டீமு. இதில் ஒரு ட்விஸ்ட்டு பார்த்தீங்களா, நம்ம ரைடிங்க்கு பேர் போன டீம்னு சொல்லும் போது நம்ம பட்னா பைரேட்ஸில் தெவாங் தான் மெயின் ரைடரு. அவர்கிட்ட தான் அந்த க்ரீன் ஸ்லீவ் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின் டிஃபெண்டர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ராகுல் சேத்வால் மற்றும் ஷார்துலு. இந்த டிஃபெண்டர்ஸ்க்கான பட்டியலில் நம்பர் 1ல் இருக்கிற நம்மளுடைய ஷார்துலு, அவர்கிட்ட தான் அந்த ஆரஞ்சு ஸ்லீவ் இருக்குது. என்ன ஒரு சர்ப்ரைஸ் பார்த்தீங்களா? நம்ம க்ரீன் ஸ்லீவ் நம்ம பட்னா கிட்ட இருக்குது, நம்ம ஆரஞ்சு ஸ்லீவ் நம்மளுடைய ஹரியானா ஸ்டீலர்ஸ் கிட்ட இருக்குது. சரி, நம்ம பட்னா பைரேட்ஸ் இந்த ஃபைனல் மேட்ச்சில் வின் பண்ணால் என்ன பண்ணணும்? நம்ம பட்னா பைரேட்ஸுக்கு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரைடிங் தான். இந்த ரைடிங் யூனிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம தெவாங்கும் அயான் தான் இந்த ரைடிங் யூனிட்டாக இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த பிளே ஆஃபில் ஃபைனல் வரைக்கும் வந்திருக்காங்கன்னா யார் காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அயான் தான். ஏன்னா அவர் இந்த பிளே ஆஃபில் ஒரு கிளச்சு பிளேயராக இருந்திருக்காரு. ஏன்னா இந்த பிளே ஆஃபில் எல்லா டீமும் நம்ம தெவாங்க்கு தான் ஸ்கெட்ச் போட்டு வந்திருப்பாங்க. ஆனால் இவர் அவுட் ஆஃப் சிலபஸ் மாதிரி இவர் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி விட்டு மேட்சை வின் பண்ணி விட்டு போயிடுவார். ஆனால் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்நேரத்துக்கு இந்த ரெண்டு பிளேயர்ஸுக்கும் ஸ்கெட்சுன்றது போட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த பிளே ஆஃபில் நம்ம பட்னா பைரேட்ஸ் எலிமினேட்டர் மேட்சும் செமிஃபைனல் மேட்சும் ஆடிருப்பாங்க. அதுலேயே அவங்களோட பர்ஃபார்மன்ஸும் தெரிஞ்சு போயிருக்கும், அயானை நம்பி தான் அவங்க இருக்காங்கன்னு. தேவாங்க்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் எந்த அளவுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரோ அதே அளவுக்கு அவர் சீக்கிரமாக அந்த மேட்டை விட்டு வெளில போய் உட்காந்துருவார். அந்த சமயத்தில் ஒரு பிளேயர் உள்ளே வந்து கலக்கணும் ரைடிங் யூனிட்டில், அதுதான் நம்ம அயனா இருந்தார். இந்நேரத்துக்கு அவருக்கும் அந்த ஸ்கெட்சுன்றது போட்டிருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம பட்னா பைரேட்ஸ் இந்த பிளே ஆஃபில் ஸ்டார்டிங் செவனில் ஒரு 2 ரைடர் தான் மெயின் ரைடராக இறக்கி விட்டுருப்பாங்க. ஆனால் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக ஒரு 3 ரைடர் இறக்கியே ஆகணும். இந்த மூணாவது ரைடராக யாராக இருக்க போகிறாங்க, அதாவது அந்த அவுட் ஆஃப் சிலபஸ் ரைடராக யாராக இருக்க போகிறாங்கன்றதான் இப்போதைக்கு கேள்வியே. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது சுதாகரா கூட இருக்கலாம். ஏன்னா அவர் இந்த பிளே ஆஃபில் ஒரு மேட்ச் கூட ஆடலை. ஆனால் அந்த செமிஃபைனல் மேட்ச்சில் மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த சப்ஸ்டியூட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே அந்த 2 நிமிஷத்துக்குள்ளேயே அவரை சப்ஸ்டியூட் பண்ணி திரும்பி பெஞ்சில் உட்கார வச்சுட்டாங்க. அவருக்கு கூட இந்த ஸ்டார்டிங் செவனில் வாய்ப்பு கிடைக்கலனா கூட வெளில உட்காந்து ஓரளவுக்கு எனர்ஜியாக இருந்தார். உள்ளே எப்போ இறக்கி விட்டாலும் ஆடுன்ற மாதிரி தான் அவர் இருந்தார். மேபி அவருக்கு இந்த ஃபைனலில் ஸ்டார்டிங் செவனில் வாய்ப்பு கிடைக்கலாம். அப்படி கிடைக்கலனா கூட இந்த சப்ஸ்டியூட் பிளேயராக கண்டிப்பாக உள்ளே வருவார், வந்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மேட்ச்சில் கண்டிப்பாக டிஃபெண்டிங்கிறது பண்ண போகிறாங்க. அதனால பட்னா பைரேட்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து ஒரு பிளேயர் இருந்தே ஆகணும். அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வின் பண்ணுற சான்சஸ்ன்றது இருக்கும். இந்த டீமுக்கான டிஃபென்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு இந்த பிளே ஆஃபில் மெச்சூராக தான் ஆடி இருக்காங்க. அங்கித்தும் சரி சிவம் ஷிண்டவும் சரி இந்த பிளே ஆஃபில் அவங்க இது வரைக்கும் பயப்படாமல் தான் ஆடி இருக்காங்க. ப்ரெஷர் எடுத்துக்காமல் ஓரளவுக்கு கூலாக தான் ஆடி இருக்காங்க. இந்த டீமுக்கான கவர்ஸுமே ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, எந்த மிஸ்டேக்கும் பண்ணாமல். நம்ம பட்னா பைரேட்ஸ் பொறுத்தவரை இந்த மேட்சை வின் பண்ணணும்னா அவங்க ரைடிங் பர்ஃபார்மன்ஸை எப்போதும் போல் கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்கணும். இந்த மாதிரி அவங்க அந்த மூணாவது ரைடரையும் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த வின்னிங் சான்சஸ்ன்றது அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும்? ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் பொறுத்தவரை இந்த சீசன்லேயும் சரி இந்த PKL ஹிஸ்டரிலையும் சரி பட்னா பைரேட்ஸுக்கு நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அவங்க டீம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஃபெண்டிங்கும் சரி ரைடர்ஸும் சரி நல்லாவே பர்ஃபார்மன்ஸ்ன்றது பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி முக்கியமான கட்டத்தில் இருக்கும்போது அவங்க ப்ரெஷர் ஆகுறாங்க. இதனாலேயே அவங்களுக்கு அந்த செமிஃபைனல் மேட்ச்ன்றது ரொம்பவே டஃபஸ்ட்டாக போணுச்சு. இந்த மாதிரி நம்ம ஷாத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாவே ஆரம்பத்தில் பர்ஃபார்மன்ஸ்ன்றது பண்ணுறாரு. ஆனால் அந்த கடைசி சமயத்தில் அவர் ரொம்பவே ஃபெயிலியர் டேக்கிள்ஸ்ன்றது நிறையா பண்ணுறாரு. அதாவது சொல்லப்போனால் அவர் அவசரப்படுறாரு.
ஏன்னா அந்த கடைசியாக இருந்த செமிஃபைனல் மேட்ச்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 7 ஃபைனல் டேக்கிள்ஸ்ன்றது பண்ணியிருப்பாரு அந்த கடைசி செகண்ட் ஹாஃப் மட்டுமே. இவரை ஓரளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கணும் இந்த டீமு. இந்த டீமுக்கான ரைடர்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிவம் பட்டாரும் சரி, வினயும் சரி, ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஈக்குவலாக தான் ரைடு பண்ணுறாங்க. அந்த மாதிரி இந்த டீமோடைய கவர்ஸும் சரி, அந்த முக்கியமான நேரத்தில் நல்லா கை கொடுக்குறாங்க. மொத்தத்தில் இந்த டீமுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் செமையான பர்ஃபார்மன்ஸுன்றது வச்சுருக்காங்க. ஆனால் இந்த டீம் பண்ண வேண்டியது எல்லாமே ஒன்றே ஒன்று தான். மேட்ச் சமயத்தில் ப்ரெஷர் ஆகாமல், பதட்டப்படாமல் அவங்களோட நேச்சுரல் கேமை எப்போதும் போல் தரணும். முக்கியமாக அவசரப்படக்கூடாது. அதெல்லாம் கரெக்டாக பண்ணாங்கன்னா இந்த டீமுக்கு தான் அந்த மோஸ்ட் ஆஃப் the சான்ஸ்ன்றது இருக்குது ஃபைனலில் போய் கப்படிக்கிறதுக்கு. என்னை கேட்டால் இந்த ஃபைனல் மேட்ச்சில் அதிகபட்சமாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எந்த டீம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான். அந்த வாய்ப்பை நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் நழுவ விட்டுற மாட்டாங்கன்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம் ஃபைனலில் என்ன பண்ணுறாங்கன்னு. சரி, ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சதா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணி விட்ருங்க. இந்த ஃபைனலில் எந்த டீம் ஜெயிப்பாங்கன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அதுவும் எத்தனை பாயிண்ட் வித்தியாசத்தில் ஜெயிப்பாங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணி விட்ருங்க. அந்த மாதிரி நடந்தால் அடுத்த வீடியோவில் உங்களை பற்றி நான் சொல்கிறேன். Okay, bye bye.